ட்விட்டர் பக்கம் நம்ம நுழைஞ்சிட்டாலே போதும், குட் பேட் அக்லி இந்த படத்துடைய டீசர் அப்டேட் குறித்த தகவல் தான் ஃபுல்லா நிறைஞ்சு கிடக்குது. விடாமுயற்சி படத்துல ரசிகர்கள் எல்லாரும் கொண்டாடுற அளவுக்கான மாசான காட்சி எதுவும் இல்லப்பா அப்படின்னு ரசிகர்கள் வருத்தத்துல இருக்க போது குட் பேட் அக்லி குறித்த அப்டேட் வந்து ரசிகர்களை பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி வெள்ளத்துல ஆழ்த்தி இருக்கு. இந்த நிலையில படக்குழு நேத்து good bad ugly teaser update ஒன்னு வெளியிட்டிருந்தாங்க. மைத்ரி மூவிஸ் தயாரிப்புல உருவாகக்கூடிய முதல் தமிழ் படம் வந்து குட் பேட் அக்லி தான். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிட்டு வராரு. படம் வரக்கூடிய ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. படத்தோட முதல் அறிவிப்பு வந்ததுல இருந்தே ரசிகர்கள் எல்லாருமே இந்த படத்துக்காக மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த படத்தோட டைட்டிலும் இந்த படத்தோட இயக்குனர் தான். படம் டைட்டில் ஓகே, அது என்ன இயக்குனர் அப்படின்னா குட் பேட் அக்லி படத்தை இயக்கி இருக்கக்கூடிய ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து தீவிரமான ஒரு அஜித் ரசிகர் அப்படின்றதுதான். படத்துல ரசிகர்கள் எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள்லாம் வச்சிருப்பாங்கன்னு ஒரு ரசிகனா உணர்ந்து இயக்குனராக பல காட்சிகள் அந்த இடத்துல பொருத்தி இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. படத்துடைய ஒவ்வொரு அப்டேட்டுமே ரசிகர் மத்தியில பெரிய அளவு மகிழ்ச்சியை கொடுத்துட்டு வருது. இதனால ரசிகர்கள் படம் குறிச்ச அப்டேட்டுகளை உலக அளவுல ட்ரெண்ட் செஞ்சுட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது படத்தோட டீசர் அப்டேட் நேற்று வெளியாகி இருக்கு. டீசர் வந்து வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு, அதாவது நாளைய மறுநாள் வெளியாக உள்ளதால ரசிகர்கள் பலர் இப்பவே கொண்டாட்டமான ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இதுவரைக்கும் படக்குழு தரப்புல இருந்து ரெண்டு வீடியோக்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ரெண்டு வீடியோக்களுடைய பின்னணி வேற லெவலான சம்பவம் செஞ்சிருக்காரு ஜி வி பிரகாஷ். அதோட படம் பத்தின அப்டேட்களை படக்குழு ஒரு பக்கம் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை பகிர்ந்து இருக்கக்கூடிய ஜி வி பிரகாஷோட ரசிகர்களும் அவங்களோட இசையிலையும் கூட பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு பல மடங்கு உயர்த்திட்டு வராங்க. இதனால ரசிகர்கள் மேல உற்சாகமும் மேலும் மேலும் உற்சாகம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. நேற்று வெளியாகி இருந்த டீசர் அப்டேட் வீடியோல அஜித் நடந்து வர்றது போலவும் அவர் தலையசைக்கும் போது அந்த அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஷாட் இதெல்லாமே இடம் பெற்று இருந்துச்சு. அதே நேரத்துல ஒரு இடத்துல அமர்ந்து ஏதோ பேசுவது மாதிரியான ஒரு ஷாட்டும் வீடியோல இடம் பெற்றிருந்துச்சு. அதுல தலையில தொப்பி அணிஞ்சுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இருப்பாரு பிரசன்னா. அதே போலவே அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு புறம் கார்னர்ல அர்ஜுன் தாசுமே அமர்ந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம திரும்பி நின்னுக்கிட்டு கை கழுவிட்டு இருக்கிறது மாதிரி இருக்கவர் வந்து அஜித் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரி பல கருத்துகள் வெளியாகிட்டு இருந்தாலும் கூட எப்படியோ இருபத்தி எட்டாம் தேதி மாலை தான் டீசர் வெளியாகுன்றதால அஜித் ரசிகர் பெரிய அளவு ஆவலோட இந்த டீசருக்காக எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்காங்க. இது போன்ற சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு குட் பேட் அக்லி படத்தோட டீசருக்காக நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. நன்றி.